பொம்பளை பிள்ளைக்கு 1 கொடுத்துட வேண்டியது. 3 ஆம்பளை பிள்ளை 3 பொம்பளை பிள்ளை இருந்தா என்ன செய்யணும்? 9 பங்கா வைக்கணும். 3 ஆம்பளை பிள்ளை இருந்தா 6 எண்ணிக்கணும். ஆம்பளை புள்ள 3 உண்டவுடனே என்ன செய்யணும்? தலை எண்ணும் போத பொம்பளை புள்ளையோட சேர்த்து என்றதா இருந்தால் 3 ஆம்பளை பிள்ளை அப்படின்னா 6 பங்கு, 3 பொம்பளை பிள்ளை 3 பங்கு. அப்போ 9 லட்ச ரூபா பணம் இருக்குது, உதா மிச்சம் வாரிசுக்கெல்லாம் கொடுத்தது போக எடுத்து என்ன செய்யணும்? இந்த 6 1 லட்சம் வச்சுக்க, ஆம்பளைக்கு 2 பொம்பளைக்கு 1 வச்சுக்க, 3 ஆம்பளை பிள்ளைங்க ஆளுக்கு 2 ரூபா 6 ரூபா எடுத்துக்க, 3 பொம்பளை பிள்ளைங்க ஆளுக்கு 1 லட்ச ரூபா வச்சு 3 ரூபா எடுத்துக்க, 9 ரூபா டேலி ஆயிருச்சு. அப்ப என்ன செய்யணும்? அப்ப ஆம்பளை பிள்ளையும் பொம்பளை பிள்ளையும் கலந்து இருந்தால் பிள்ளைகளா இருக்கும்போது இறந்து போனவருக்கு பிள்ளையான்னு பார்க்கணும். அந்த பிள்ளைகளா இருக்கும் பொழுது அவங்க வந்து பிரிக்கும் போது என்ன செய்யணும்? ஆம்பளை எண்ணும் பொழுது அவனை 2 நம்பராக எண்ணிக்கொள்ள வேண்டும், பொம்பளை எண்ணும் பொழுது 1 நம்பராக எண்ணிக்கொள்ள வேண்டும். அதுக்கு தகுந்த மாதிரி பிரிச்சு விட்டுற வேண்டியது, 2 பங்கு 1 பங்குங்கிற வகையில. அப்ப மகனுக்கும் சொத்துல பங்கு இருக்கிற மாதிரி யாருக்கு இருக்குது? மகளுக்கு உண்டு. இதுல தாய் தந்தைங்கிற வேறுபாடுலாம் கிடையாது. வாப்பா சொத்துலையும் பெண்கள் கிளைம் பண்ணலாம், உம்மா சொத்துல ஆண்களுக்கு விட்டுறாதீங்க. ஆம்பளை தரமாட்டேங்கிறாங்க அம்மா சொத்துல. உம்மா சொத்துல என்ன இருக்குது? ஆம்பளைகளுக்கு பங்கு இருக்கு. தான் சொல்லி என்ன செய்யணும்? எங்க அம்மா நகை நட்டுலாம் ஏடு, எனக்குள்ள பங்கு எடுத்து வை அப்படின்னு நீங்களும் கேட்கணும். ரெண்டு பேரும் போய் பண்ண விடக்கூடாது. அது நமக்கு சேர வேண்டிய ஹக்கு. அறியாமையில நம்ம ஏன் விடணும்? அறியாமையில சட்டம் தெரியாம இல்லைன்னு நினைச்சிட்டு தான் விட்டுட்டு போயிட்டு இருக்கிறாங்க. இருக்குன்னா விடணும், அது விட வேண்டிய அவசியம் கிடையாது. இப்படி ஒரு வகையிலும் என்ன செய்யும் பங்கு வரும். அதே மாதிரி வந்து தாய்க்கும் சொத்துல பங்கு, பொம்பளை தானே, பொம்பளை என்றாலும் புள்ள சொத்துல யாருக்கு பங்கு இருக்குது? தாய்க்கு பங்கு இருக்கிறது. புள்ள சொத்துல வந்து தகப்பனுக்கு பங்கு இருக்கு. என்ன விஷயம்? புள்ள முந்தி போயிடுவான். சொத்து எப்போ ஒரு பிரச்சனை, மகன் முந்தி மூத்தா போயிட்டா அப்ப வாப்பா இருப்பாங்க. அவன் மூத்தா போகும்போது வாப்பா உசுரோட இருந்தால் அப்ப முதல்ல இவன் மூத்தா போகணும், ரெண்டாவது அவன் உசுரோட இருக்கணும். இப்படிலாம் இருந்தார்களே. ஆனால் ஒரு ஆள் இறந்து போயிட்டாரு, இறந்து போனவருக்கு வாப்பா உசுரோட இருக்கிறாங்க, அம்மா உசுரோட இருக்கிறாங்க. அந்த இறந்து போனது ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா அது கணக்கு கிடையாது. இறந்து போனது மகனா இருக்கட்டும், இறந்து போனது மகளா இருக்கட்டும், யாரு இறந்தாலும் சரி அவங்க பேர்ல உள்ள சொத்துல வாப்பாவுக்கும் பங்கு இருக்கிறது, உம்மாவுக்கும் பங்கு இருக்கிறது. அவனுக்கு இறந்து போன ஆளுக்கு வந்து அவனுக்கு பிள்ளை இருந்தா, நம்ம பிள்ளைக்கு பிள்ளை இருந்தா, பையன் மௌத்தா போயிடுறான், அவனுக்கு பாப்பா நம்ம இருக்கிறோம், அவனுக்கு பிள்ளை இருக்கும்ல, அவன் கல்யாணம் பண்ணவனா இருந்து அவனுக்கு பிள்ளை இருந்துச்சுன்னு சொன்னா அப்ப என்ன செய்யும்னு கேட்டா இவங்களுக்கு 6ல 1 கிடைக்கும். பாப்பாவுக்கு 6ல 1, உம்மாவுக்கு 6ல 1 கிடைக்கும். 6 பங்கு வைத்து 6ல் ஒரு பங்கு என்ன செய்யணும்? மொத்த சொத்தை 6 லட்ச ரூபா வச்சுட்டு போனாங்கன்னா 1 லட்ச ரூபா 2 லட்ச ரூபா உங்களுக்கு எடுத்துடணும். பாப்பாவுக்கு 1 லட்சமும் உம்மாவுக்கு 1 லட்சமா எடுத்து 6ல் 1. எதுக்கு ரவுண்டு நம்பரா சொல்றோம்னா கணக்கு பார்க்க ஈஸியா இருக்குதான். அது எவ்வளவு ரூபா வந்தாலும் கணக்கு பார்க்கலாம். அது கணக்கு பார்க்கிற மெத்தட் தனியா இருக்கிறது. அதே மாதிரி இப்ப தாய் பிள்ளை, அதாவது தாயாருக்கும் பிள்ளைகள் சொத்துல பங்கு இருக்கிறது, தகப்பனாருக்கு பிள்ளைகள் சொத்துல பங்கு இருக்கிறது. இந்த கணக்குப்படி என்ன செய்யணும்? பிரித்துக் கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் வந்து இந்த மகன் இருக்கிறான்னு வைங்க, மகன் ஒருத்தன் இருந்துட்டான்னு சொன்னா அண்ணன் தம்பிக்கெல்லாம் சொத்து கிடைக்காது. நல்லா விளங்கிக்கணும். நம்ம நினைக்கலாம், நம்ம அண்ணன் பெரிய கோடீஸ்வரரா இருக்காரு, அவர் செத்து போனா நமக்கு ஏதாவது சொத்து கிடைக்கும் அப்படின்னு நிறைய பேர் நினைச்சிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் கிடைக்காது. அண்ணன் தம்பிக்கெல்லாம் சொத்து உரிமையே வரவே வராது. எப்ப வராது? இறந்து போனவருக்கு ஆம்பளை பிள்ளை இருந்தால், இறந்து போனவருக்கு என்ன இருந்தா அது ஆணோ பெண்ணோ ஆம்பளை பிள்ளை இருப்பார்களே ஆனால் யாருக்கு வராது? இறந்து போனவருடைய அண்ணன் தம்பிக்கு சல்லி காசு வராது. ஆம்பளை பிள்ளை இருந்தால் அவங்க எல்லாம் வரமாட்டாங்க, அந்த சொத்துரிமைக்கு வரவே மாட்டாங்க. ஆம்பளை பிள்ளை இல்லாட்டி தான் அடுத்த ரேஞ்சில் அண்ணன் தம்பிமார்களுக்கு பங்கு வருமே தவிர, அக்கா தங்கச்சிக்கு வருமே தவிர, யாருடைய சொத்துலையும் அக்கா தங்கச்சிக்குன்னு ஒரு பங்கு கிடையவே கிடையாது. முதல் நிலையில அண்ணன் தம்பிக்குங்கிறதுக்கும் ஒரு முதல் நிலையில ஒரு பங்கு கிடையாது. எப்ப புள்ள இருந்தால், ஒருத்தன் இறந்துட்டான், அவனுக்கு ஒரு ஆம்பளை பிள்ளையோ ரெண்டு ஆம்பளை பிள்ளையோ அல்லது ஆம்பளை பிள்ளையோ பொம்பளை பிள்ளையுமா கலந்தோ இருந்தால் அந்த சொத்துல வந்து இறந்து போனவருக்கு அண்ணன் தம்பி இருப்பாங்கல்ல, இறந்து போனவருக்கு அக்கா தங்கச்சி இருப்பாங்கல்ல, இருந்தா அவங்க வாட்டு பேசாம பாத்துட்டு இருக்கலாமே தவிர எங்க அண்ணன் சொத்துல பங்கு தாங்க அதெல்லாம் கிடைக்காது. அதே மாதிரி மகன்கிற அந்த உறவு இருக்குமே ஆனால் சித்தப்பா பெரியப்பா சொந்தக்காரங்க வாரிசு அதெல்லாம் வாரிசுல வரமாட்டாங்க. வாரிசுல யாரும் வரமாட்டாங்க. எங்க சின்னப்பாவுக்கு பங்கு தாங்க, எங்க பெரியப்பாவுக்கு பங்கு தாங்க, அதெல்லாம் கிடையவே கிடையாது. மார்க்கத்துல என்ன இல்ல, அவங்க எல்லாம் வாரிசா வரமாட்டாங்க. இதெல்லாம் இல்லாட்டி ஒரு கட்டத்துல எப்ப வருவாங்க? ஆம்பளை பிள்ளையும் இல்ல, அண்ணன் தம்பியும் இல்ல, அப்ப எந்த ஆண் வாரிசும் இல்ல, அப்ப சித்தப்பா கூப்பிடுற மிச்சம் அள்ளிட்டு போடான்றாங்க. அப்பதான் கொடுக்க முடியுமே தவிர புள்ள இருந்தா யாரும் கிடையாது, அண்ணன் தம்பி இவங்களுக்கு எல்லாம் அந்த சொத்துரிமை வராது. இதை வந்து பாருங்க, Quran ல இந்த விஷயங்களை நான் சொன்ன இதுவரைக்கும் சொன்ன விஷயத்திற்குரிய ஆதாரங்களை பாத்துக்கிறோங்க. 4வது அத்தியாயத்துல 79வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், வழக்கும், இது ஆம்பளையில பார்த்து அல்லாஹ் சொல்றான், வழக்கும் நிஸ்ஃபுமா தரக்க அசுவாஜுக்கும், உங்கள் மனைவிமார்கள் விட்டு சென்ற சொத்துக்களில் சரிபாதி உங்களுக்கு இருக்கிறது. அல்லாஹ் ஆம்பளையில நோக்கி பேசுகிறான். வழக்கும் ஆண்களாகிய உங்களுக்கு இருக்கிறது நிஸ்ஃபுமா தரக்க அசுவாஜுக்கும், உங்கள் மனைவிமார்கள் விட்டு செல்கிற சொத்துகளில் சரிபாதி உங்களுக்கு இருக்கிறது. எப்ப சரிபாதி கிடைக்கும் என்றால் இல்லம் யகுன் லஹுன்ன வலதுன், அவர்களுக்கு பிள்ளை இல்லாவிட்டால், உங்கள் மனைவிமார்களுக்கு பிள்ளை இல்லாமல் இருந்தால் உங்க கணவன்மார்களாகிய உங்களுக்கு என்ன கிடைக்கும்? சரிபாதி கிடைக்கும். இன்கான லஹுன்ன வலதுன், உங்கள் மனைவிமார்களுக்கு பிள்ளை இருந்தால், உங்கள் மனைவிமார்கள் உங்க மூலமா வேற யார் மூலமாகவோ பிறந்த பிள்ளைகள் இருக்குமையானால், ஆம்பளை பிள்ளை பொம்பளை பிள்ளை எந்த பிள்ளை இருக்குமையானாலும் சரி, ஃபலக்கும் ருபோ மிம்மா தரக்கன, அவர்கள் விட்டு சென்றதுல 4ல் ஒரு பங்கு உங்களுக்கு உண்டு, 25% உங்களுக்கு உண்டு. இதெல்லாம் எப்ப உண்டு என்று சொன்னால் மின்பாதி வசியத்தின் யூசீன பிஹா, அவர்கள் செய்துவிட்டு சென்ற வசியத்தை நிறைவேற்றிய பிறகு, அவு தைனின், அவர்கள் விட்டு சென்ற கடனை நிறைவேற்றிய பிறகு, இப்படி நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்க. அதை கழிச்சிட்டு தான் அதெல்லாம் 4ல 1 8ல 1 எப்ப கொடுக்க வேண்டியதெல்லாம் கடன் வசியத்தை எல்லாம் கழித்த பிறகு இப்படி மனைவிமார்கள் சொத்தில் புருஷனுக்கு பங்கு இருக்குன்னு அல்லாஹ் சொல்லிட்டான். அதே மாதிரி வந்து பெண்களுக்கு அதே வசனத்துல தொடர்ச்சியா அல்லாஹ் சொல்றான், உலகுன்ன ருபும் இம்மா தரக்கும், நீங்கள் கணவர்களாகிய நீங்கள் விட்டு நீங்க மண்டையை போட்டீங்கன்னு சொன்னா நீங்கள் விட்டு சென்ற சொத்திலிருந்து அவர்களுக்கு நாலில் ஒரு பங்கு இருக்கிறது. நீங்கள் கணவர்களாகிய நீங்கள் விட்டு செல்ற சொத்துல இருந்து அவர்களுக்கு நாலில் ஒரு பங்கு இருக்கிறது. இல்லம் எக்குன் லக்கும் வலதுன், உங்களுக்கு பிள்ளை இல்லாவிட்டால், இறந்து போற நீங்க தானே, நீங்க இறந்துட்டீங்கன்னா உங்களுக்கு பிள்ளை இல்லைன்னு சொன்னா உங்க மனைவிக்கு எவ்வளவு கிடைக்கும்? அவங்களுக்கு நாலில் ஒன்று கிடைக்கும். இன்கான லக்கும் வலதுன், உங்களுக்கு பிள்ளை இருக்குமேயானால், கணவர்களாகிய உங்களுக்கு இறந்து போகக்கூடிய கணவர்களாகிய உங்களுக்கு பிள்ளைகள் இருக்குமேயானால் பலகுன்ன சுமுனு, அவர்களுக்கு உங்கள் மனைவிமார்களுக்கு எட்டில் ஒரு பங்கு கிடைக்கும். மிம்மா தரக்கும், நீங்கள் விட்டு சென்றதில் எட்டில் ஒரு பங்கு அவர்களுக்கு கிடைக்கும். இதெல்லாம் எப்ப கிடைக்கும் என்றால் மிம்பாதி வசியத்தின் தூசூனபிகா அவுதைனின், நீங்கள் செய்து விட்டு சென்ற வசியத்தை நிறைவேற்றிய பிறகு அல்லது நீங்கள் விட்டு சென்ற கடனை நிறைவேற்றிய பிறகு இப்படி செய்ய வேண்டும் என்று சொல்லி 4வது அத்தியாயத்தில் 79வது வசனத்துல அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அதே மாதிரி வந்து இந்த பிள்ளைகள் விஷயத்தை சொல்லும் பொழுது 4:11 4வது அத்தியாயத்தில் 11வது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், யூசிக்கும் உல்லாஹு ஃபி அவுலாதிக்கும், உங்கள் பிள்ளைகள் விஷயமாக அல்லாஹ் உங்களுக்கு வலியுறுத்துகிறான். என்ன வலியுறுத்துகிறான்? லிஸ்ஸகரி மிஸ்லு ஹல்லில் உன்சையைனி, இரண்டு பெண்ணுக்கு கிடைக்கக்கூடிய பங்கு ஒரு ஆணுக்கு என்று அல்லாஹ் உங்களுக்கு வலியுறுத்துகிறான். ரெண்டு பொம்பளைக்கு என்ன கிடைக்குமோ அந்த பங்கு யாரு கிடைக்கும்? ஒரு ஆம்பளைக்கு என்று அல்லாஹ் சொல்லுகிறான். பொயின் குன்ன நிசான் போக்கசனத்தைனே, ரெண்டுக்கு மேல் வெறும் பொம்பளை பிள்ளைகளா இருந்த ஆம்பளை இல்லாம இருப்பார்களே ஆனால் ஃபலஹுன்ன சுலுசா மாத்தரக்க, அவன் விட்டு சென்றதுல வந்து மூன்றில் இரு பங்கு, 66%, மூன்றில் இரு பங்கு என்ன? 66% மேல. அப்ப 66% சதவீத கணக்குல 66 தான் ரவுண்டா சொல்ல முடியுது. அப்ப மூன்றில் இரு மடங்கு யாரு கிடைக்கும்? அந்த ஒன்றுக்கு மேற்பட்ட பொம்பளை பிள்ளைகள் மட்டும் இருந்தால், ஆம்பளை பிள்ளை இல்லாம பொம்பளை பிள்ளை மட்டும் இருந்தார்களே ஆனால் மூன்றில் இரு பங்கு கிடைக்கும். அதே மாதிரி ஒயின் கானத்து வாஹிதத்தன், ஒரே ஒரு பொம்பளை பிள்ளை மட்டும் இருக்குமேயானால் பலகன் நிஸ்பு, அவளுக்கு சரிபாதி கிடைக்கும். இதெல்லாம் Quran ல தெளிவா சொல்லப்பட்டுருச்சு. வாரிசுரிமை சட்டம் வந்து Hadhees கள்ல இருந்து மக்களுக்கு அறியாம இருக்கிறதுனா சொல்லவே இயலாது. Quran தான் எல்லாரும் கையில வச்சு பாக்குறது தானே. Quran ல இருந்தும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. Quran ல இருந்து பொம்பளை பிள்ளைகளுக்கு என்ன இருக்குது? சொத்துக்களை பிரிக்கும் போது சமூகத்துல பாத்தீங்கன்னா சொத்துக்கள்லாம் பிரிப்பாங்கல்ல, பிரிக்கும் என்ன செய்வாங்க? அந்த சொத்தை இவங்க மேல டிரான்ஸ்பர் பண்ணணும்ல, கையெழுத்து வாங்கணும்ல. பொம்பளை பிள்ளை கூட்டி வச்சுக்கிட்டு பல கோடி ரூபாய் சொத்தா இருக்கு, ஆளுக்கு 10,000 10,000 கையில கொடுத்து கையெழுத்து போடுங்க, நம்ம அண்ணன் தானே கையெழுத்து என்னது அப்ப விளங்காம அவங்க என்ன நினைக்கிற, நமக்கு சொத்துல பங்கு இல்லை போல இருக்குது, 10,000 ரூபாய் வாங்கி 10,000 ரூபாய் வாங்கிட்டு பல லட்சம் ரூபாய் மதிப்புள்ள பங்கு சொத்துல வெறும் 10,000 ரூபாய் கொடுத்துட்டு கையெழுத்த போடுமான்னு சொல்லி என்ன செய்யறாங்க, போட்டு வாங்கி கொண்டு ஏமாத்தக்கூடிய காட்சி என்ன செய்யறோம் பாக்குறோம். இந்த வரதட்சணை வாங்குறவங்க கூட இது ஒரு காரணமா சொல்றாங்க. என்ன சொல்றாங்க? பொம்பளை சொத்துலாம் கொடுக்க மாட்டேங்கிறீங்களா, அதுதான் வாங்குறோம் முன்னாடிங்கிறான். இந்த வரதட்சணை ஏன்டா வாங்குறியன்னா அது நியாயப்படுத்துற கூட என்ன பண்றா, இந்த பொம்பளை சொத்து கொடுக்க மாட்டேங்கிறீங்க, அப்ப உசுரோட இருக்கும்போது வாங்க முடியுது, அதுக்கு தானே அது பொய் சொல்றாங்க, அது ஒரு விஷயம். அப்படி சொல்றதுக்கு ஒரு காரணமா அமைகிறது. அதனால என்ன செய்யக்கூடாது, அந்த பொம்பளை பிள்ளைகள் வந்து இந்த மாதிரிலாம் கையெழுத்தெல்லாம் போடக்கூடாது. நீங்க மனப்பூர்வமா விட்டு அது வேற விஷயம். சில பேர் அண்ணன் கஷ்டப்படுறான், நம்ம அந்த வீட்டை வச்சு என்ன செய்ய போறோம், ஒரு வீடு தான் இருக்கிறது, இதை போய் பங்கு வாங்கிட்டு நம்ம ஒருத்தன் அவனே சாப்பாடு கஷ்டப்படுறான்னு வேணான்னு விட்டு கொடுத்தா அது ஒரு விஷயம். நீங்க என்ன நினைச்சிட்டு விட்டு கொடுக்க கூடாது? ஓ, நமக்கு எந்த ஹக்கும் இல்லை போல இருக்கு, 10,000 வாங்கிட்டு விட்டுற வேண்டியதுதான், எத்தனை லட்சமா இருந்தாலும் அப்படி நினைத்து கொண்டு விடாதீர்கள். விளங்குதா? எப்படி விடலாம்? வேணான்னு சொல்லி யார் வேணாலும் என்ன செய்யலாம். அண்ணன் கஷ்டப்படுறான், அக்கா கஷ்டப்படுது, தங்கச்சி கஷ்டப்படுதுன்னு நமக்கு உரியதை விட்டு கொடுத்தா தப்பாது. விட்டு தந்தா மகரே வாங்கிக்கலாங்கிறான். அல்ல, அவங்க மகர் வேணாண்டு அவங்களா விட்டு தந்தாங்கன்னா அல்லாஹ் குழு ஹரியானா ஹனியம் மரியா நல்லா பயங்கரமா சந்தோஷமா சாப்பிடுங்கிறான்ல, அந்த மாதிரி கணக்குல ஒடியாந்துரும். அதனால இதை நீங்க விளங்கிக்கிற வேண்டியது. அதே மாதிரி வந்து ஒளி அபவைகி, தாய் தந்தை ரெண்டு பேருக்கும் லி குல்லி வாஹிது மின்ஹும சுதுசு, ஒவ்வொருத்தருக்கும் தலா 6ல 1 இருக்கிறது. தாய்க்கும் 6ல 1, தகப்பனுக்கும் 6ல 1. செத்தது ஆம்பளை பிள்ளையா இருந்தாலும் சரி, செத்தது பொம்பளை பிள்ளையா இருந்தாலும் சரி, அந்த பிள்ளைகள்கிட்ட இருந்து அம்மாங்கிற வகையில உங்களுக்கு பங்கு இருக்கிறது, வாப்பாங்கிற வகையில என்ன இருக்கிறது பங்கு இருக்கிறது. எவ்வளவு பங்கு இருக்கிறதுன்னு கேட்டா விட்டு போன சொத்தில் 6ல் 1 பங்கு, 6 பங்கு வச்சு என்ன செய்யணும், ஒரு பங்கை உங்களை எடுத்துக்கொள்ள வேண்டும். எப்ப அது கிடைக்கும்னு கேட்டா மிம்மா இன்கான லகு வலதுன், இறந்தவருக்கு வந்து பிள்ளை இருந்தால், இறந்தவருக்கு பிள்ளை இருக்குமேயானால், இந்த அதாவது மகனுக்கு மகன், ஒரு ஆள் இறந்துட்டாரு, அவருக்கு வாப்பா அம்மாவும் இருக்கிறாங்க, கீழே அவனுக்கு பிள்ளையும் இருக்கிறது. அப்ப இறந்தவனுக்கு பிள்ளை இருக்குமே ஆனால் இறந்தவனுடைய வாப்பாவுக்கும் 6ல 1, இறந்தவனுடைய அம்மாவுக்கும் 6ல 1 கிடைக்கும் அப்படின்னு நல்லா சொல்லி காட்டுறான். அதே மாதிரி வந்து இப்ப இல்லமிய குல்லகு வலதுன், அது புள்ள இல்லாம இருந்தால் அம்மாவுக்கு 3ல 1, மிச்சத்தை வாப்பா எடுத்துக்கிடுவார். வேற ஆம்பளை மகன் இல்லாட்டி தான் சொத்து வந்து வாரிசுகளுக்கு நிறைய போவ மிச்சம் கிடைக்கிற இவருக்கு கிடைச்சிரும்ல, இவருக்கு 6ல 1ங்கிற கணக்கு இல்லை. இப்படி எல்லாம் அல்லாஹ் என்ன செய்யறான், சொத்து சம்பந்தமா விவரமா சொல்லுகிறான். இந்த சொத்துரிமையெல்லாம் ஒரு போதும் நினைச்ச பத்தல வணங்குதா, இது ஒரு 3 நாள் சொல்லணும் போல இருக்கு. இருந்தாலும் அடிப்படையை சொல்லியாச்சு உங்களுக்கு வணங்குதா. இது நிறைய மேட்டர் இருக்கிறது சொத்துரிமையில. நீங்க என்ன விளைக்கிறேன்னு, சொத்து யார் இறந்தவனே சொத்து சம்பந்தமா மார்க்க என்ன சொல்லுன்னு விசாரித்து சொன்னது வரைக்கும் வச்சுக்கிறீங்க. சொல்லாத விஷயங்கள் இருந்தா என்ன செய்யுங்க, எனக்கு சொத்து உரிமை இருக்குதா, இறந்தது என்னாரு, அவர் இறந்து போகும்போது இன்னெல்லாம் உசுரோட இருந்தாங்க அப்படிங்கிற சட்டத்தை எல்லாம் சொல்லி ஃபத்வா வாங்கி என்ன செய்யுங்க, அதன் அடிப்படையில் உங்களுடைய உரிமைகளை காத்துக்கொள்ள வேண்டும். இதை வந்து அவங்க அல்லாவுக்கு பயந்து என்ன செய்யணும், பங்காளி துரோகம் செஞ்சிடாம அவங்களும் கொடுத்து விட்டார்களே ஆனால் அல்லாட்டையும் பாவியாக மாட்டாங்க, அவங்களுக்குள்ள வெட்டு குத்து சண்டையெல்லாம் வராது. அந்யோன்யமா விட்டு அல்ல கிளைம் பண்ணா சண்டை வரும். அல்லாஹ் சொல்றான் என்ன செய்ய சண்டையெல்லாம் வராது. நான் என்ன அல்லாஹ் தானே சொல்றான், அல்லாஹ் சொல்ற ரெண்டு பேரும் கேட்டு போவோம்ப்பான்னு சொன்னா சண்டை வருமா? வராது. எனக்கு சாதகமா தீர்ப்பு அளிச்சுட்டா உனக்கு அளிச்சுட்டா யாரும் பேச இயலாது. தீர்ப்பு அல்லாஹ் அளிச்சா எப்படி பேச போறோம்? அதனால இந்த சண்டை சச்சரவு இல்லாம குடும்பம் அந்யோன்யமா நடப்பதற்கு இது உதவும். அப்ப Islam கூறும் குடும்பவியல்ங்கிற தலைப்புல வந்து சொல்லப்பட்ட செய்திகள் எல்லாமே உங்களுக்கு வந்து ஒரு சுருக்கம் சுருக்கமா தான் சொல்லியிருக்கிறோம். ஒவ்வொரு சொன்னப்பட்ட ஒவ்வொரு செய்திகளுமே விழாவாரியா சொல்வதாக இருந்தால் ஒவ்வொரு செய்தியும் பல மாதங்களுக்கு சொல்ல முடியும். அவ்வளவு செய்தி இப்ப இது சொன்ன மாதிரி தான் எல்லாம் சுருக்கம் அப்படி மேலோட்டமா தொட்டு தொட்டு தான் காட்டிருக்கேமே தவிர உள்ள நுழைஞ்சு விழாவாரியா விரிவாக என்ன செய்யப்படல, சொல்லப்படல முடியாது. ஒரு மாசத்துல என்ன செய்ய முடியாது, குடும்பவியல்ல உள்ள அவ்வளவு விஷயங்களையும் சொல்ல இயலாதுங்கிற காரணத்தினால் சுருக்கமா சொல்லி இருக்கிறோம். இதை வந்து நம்ம பேணி நடக்கக்கூடிய நன்மக்களாக வேண்டும். இந்த சொல்லக்கூடிய இந்த செய்திகள் மூலமாக இந்த ஒரு மாத காலமும் நீங்கள் வந்து நல்ல முறையில் ஆர்வத்தோட கலந்து கொண்டிருக்கிறீர்கள். இதுல ஏதாவது மனம் புண்படக்கூடிய விதத்துல ஏதாவது ஏற்பட்டிருக்குமே ஆனால் அதை வந்து நீங்கள் இறைவனுக்காக பொறுத்துக் கொள்ள வேண்டும் என்று கூறி நிறைவு செய்கிறேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.